தோரணமலை முருகன் கோயில்.
நம்பர் எனக்கு 1300.
ஃப்ரெண்டெல்லாம் வந்துருக்காங்க. அடுத்த வாரம் புக் பண்ண போகிறாரு.
ரைட்டு, கொளுத்திட்டான்.
அவர் புக்கிங்கில் இருக்குது. அது கோச்சி மன்னர்கள், ஏசி கோச்சி மன்னர்கள் அடுத்து வரப்போகுது.
பொறுப்புல போட்டாச்சா?
அவரு இருக்கு. ஒன்றும் ரெடி ஆயிரும்.
சரி, உட்காந்து எஞ்சிக்கலாம்.
தீபாவளி முன்னாடி எல்லாம் எஞ்சிடலாம்ல.
சமதளத்துல
தோரணமலை மேலேருந்து பார்க்கக்கூடிய அழகாக பாருங்க, அவ்வளோ அழகாக இருக்குங்க.
அதான் எனக்கு எந்திரிக்க முடியல. அன்னைக்கு மதுரையில ரொம்ப டெஸ்ட் பண்ணி பார்த்தாங்க.
தோரணமலை முருகன் கோயில்.
யாரு? சரி சரி.
ஆ
சரி, இல்லை முன்னாடி ஒரு எல்லாரும் ஷார்ட்ஸ் ஆயிரும் ஆட்டோமேட்டிக்காக. இதை மட்டும் கட் பண்ணிக்கலாம். ஷார்ட்ஸு நமக்கு செட் ஆயிரும், நமக்கு செட் ஆயிரும்.
விடிய விடிய பார்த்து நடக்காரு, கீழே பார்த்து
வெளியே வந்து கீழே பார்த்து படிக்கிட்டு இருக்கு.
என்ன வரும்?
அவன் ஒரு வீடியோ தனியா போடணும்.
போடுறோமா? காலைல வெள்ளிக்கிழமைமா சாமி தரிசனம் பார்க்க வந்தோம். அந்த சைடு வந்து ஜம்புநதி கால்வாய், வெல்மட்ட கால்வாய். ஜான்சன் தோரணமலை முருகன் கோவில், தென்காசி மாவட்டம் கடையம், தோரணமலை முருகன் கோவில்,
நான் ஏசி போட்டு நீங்க
இது வேதமா அவங்க தான் சொல்லிட்டு இருப்பாங்க.
ஜோயல் ஜான்சன். காலைல கொஞ்சம் வெயில் ஏறிட்டு இல்லைன்னா நல்லாயிருக்கும் வர்றதுக்கு. மேலே கோயில் திருப்பணி நடக்கிற இடத்துல நிறைய பேர் கல் மண் செங்கல்லாம் சமைப்பாங்க. நிறைய பேர் சாமி தரிசனம் பண்ணப்போ தான் வராங்க.
கொடுக்காப்புளி.
டெய்லி சொல்லுவாங்க. இது வந்து இப்போ அந்த என்ன கட்டிருக்காங்களா, இதே மாதிரி ஒரு 10 அடிக்கு 10 அடி ஒரு தடுப்பு சுவர் கட்டி அதில் நம்ம ஊர்லேருந்து செம்மண்ணை கொண்டு வந்து போட்டு அதான் இயற்கையாகவே ரெடி பண்ணணும்.
ஃப்ரெண்டெல்லாம் சாமி கும்பிட வந்தோம். மொத்தமாக ஒரு 7-8 பேர் வேன் டிரைவர்.
நல்லா இருக்கும் மணக்கிட்டாங்க.
இந்த வாரம் வெள்ளிக்கிழமை ஆஃபரில் இல்லைன்னா பெரும்பாலும் இருக்கக்கூடிய ஆஃபர் இருக்கும். நீங்கள் ஆஃபரில் இல்லைன்னா தோரணமலை முருகனை தரிசிக்க வந்துட்டோம். அவர் பரமேஸ்வரன் யூடியூப் சேனல் வச்சுருக்காரு, பிரபலமான சேனல்காரரு.
ஐயா
அவர் தான் தோரணமலையை பாதி போய் யூடியூப் சேனலில் பிரபலப்படுத்தினவர்.
சரியா? ஏ நல்லா இருக்கியா? நாளைக்கு எடுக்க விட வீடியோ.
ஆமாம்,
என்ன பண்ணிட்டு இருக்கு இப்போ?
ஆமாம், லைவ் போட்டுருக்கோம்.
நீங்கள் தோரணமலையில் பாதி வீடியோ எடுத்திருக்கீங்களா எடுக்கலையா?
ஐயா 7000 வீடியோ போட போகிறேன். அதில் வந்து 5500 வீடியோ தான் போட்டிருக்கேன்.
வேற என்ன சொல்லுதியா? அப்போ நான் தப்பாக பேசல.
நீங்கள் தப்பாக பேசுகிறாங்க, அது நிர்வாகம் எடுத்துக்கொள்ளக்கூடாது.
ஆ பரவாயில்ல, என்ன பேசுதியா?
நாங்க ராம்குமார் ரெண்டு வீடியோ போடுறோம் கூட கட் ஆயிட்டு இருக்கு.
தொங்கணுங்க.
நீ 10,000 என்ன எவ்வளவு பிரச்சனை சொல்லுவா?
நான் வந்து நிர்வாகத்தையும் தப்பாக சொல்ல,
என்ன வச்சா
நான் வந்து நிர்வாகத்தையும் தப்பாக பேசல, உங்களையும் தப்பாக பேசல. நீங்கள் இந்த மாதிரி பாதி வீடியோ எடுத்திருக்கேன்னு தான் சொல்லுதேன் உங்கள் சேனலுக்கு. எப்படி இதில் தப்பு கிடையாது.
சேனல் விளம்பரம் என்ன கொஞ்சம் விளம்பரம் பண்ணிருக்கு.
ஆ உங்கள்
ஆஞ்சநேயர் தான் பனைமரத்து ஸ்டாப்பு.
பணமரத்து ஸ்டாப்.
யூடியூப் சேனல் வச்சிருக்கேன்னால யூடியூப் இருக்கேன்.
அதாவது நான் உங்களையும் சொல்லலை, உங்கள் சேனலில் பாதி வீடியோ இங்கேருந்து எடுத்துருப்பியேன்னு நான் சொல்லுவேன்.
இல்லையா? தெரியும் ஐயா, ஐயா அது சரிதான்யா, நீ நினைக்கவே கிடையாது.
எப்படி நிர்வாகம்
இப்போ கொஞ்சம் ஓரளவுக்கு வளர்ச்சி ஆனோடனே நம்ம வீடு எடுக்க வைக்கலாம் அப்படின்னு வந்து கொஞ்சம் வளர்ச்சி ஆகிட்டலாம். ஆ ஒரு வண்டி எடுத்தோம்னா அண்ணே அதே ஆர்டர் இருந்தால் சொல்லுங்க சொல்லுங்கம்மா, 4 வண்டி வந்து நல்லா ஓடணும்னா அது அவனுக்கு எடுக்கூடாது, 10 பைசா தர மாட்டான் அப்படிமா.
அந்த மாதிரி அழகா
இது இயற்கை உள்ளதுதான்.
வீட்டுல கல் அடிக்கிறாங்க, வீடுக்கு
மெசேஜ்
நான் அப்படியா?
தான் பெரிய ஹைலைட்ஸு. 10 40 பேர் 50 பேர் பார்த்தாங்க. இன்னைக்கு பேர் 5 பேர் 6 பேர்.
அண்ணன் எவ்வளோ பொறுமையா வந்தோம்.
பொறுமையாக இருந்தோம். அது டைம்,
லைவ் வீடியோ போக முடியும், ரீச் போக முடியும்.
எவ்வளோ நாள் லைவ் போடுவியா?
அது படிக்கிட்டே இருக்கும்.
அவ்வளோ நேரம் ஆன் பண்ணி பாருங்க, பார்த்துக்கிட்டே பைக்கில் போட்டு
ஒரு ஆள்
அவ்வளோ பொறுமையா சொன்னாரோ.
என்னண்ணே இப்படி சேட்டை பண்ணுத?
நம்ம வாய்ஸ் பேசுறதான்
அன்னைக்கெல்லாம் ஆட்டோமேட்டிக்காவே 80 90 100 வந்துச்சு.
சில நேரம் வரும், சில நேரம் ஒரு நேரத்தை பொறுத்தா.
பொறுமையா
காலையில் நானும் கொஞ்சம்
கொஞ்சம் ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்ன படுத்தோம்னா எவனா பாரு.
சூப்பராக இருக்கும்.
ஆசனே கேடிஆர் இந்த மரத்துக்கிட்ட நிற்கணுமா?
கேட்டி அந்த மரத்துக்கிட்ட லொகேஷனல் மார்க் பண்ணிக்கிறோம்.
ஆ உள்ள
லொக்கேஷன்.
இதுல இருந்து எடுத்து.
சார்
இது வந்து இங்கே ஒரு இருக்குது. இந்த சுனையில் குளிக்க போகிற வழி. சரி, நீங்கள் சாமி கும்பிட்டு போகலாம்.
கும்பிட்டு அவனே கண்ணு கட்டல, நான் அவனே கவனிக்கவே இல்லை. அவன் ரெண்டு தான் பார்த்துட்டு இருக்கேன்.
ஏட்டி அங்க கீழே போகிறோம் ரொம்ப. அங்க ஒரு ரேடியோ சவுண்டு கேட்குமா?
ஆமாம்.
வாய்ஸ் கேட்டதுன்னா காப்பிரைட் விடும். அதுக்கு தான் சொல்லுவாங்க. இதான் நிற்கணும், இப்படி நிற்கணுமா?
ஆ, இதில் வச்சு எடுத்துருவானே.
ஆ சரி, அப்படியே அங்கே காமிச்சிட்டே இருக்கும்.
ஆ வாசம் நம்ம எப்பவுமே பேசாம.
உங்கள் வீடியோ பழைய வீடியோ ஒரு வீடியோ ரெடி பண்ணி.
ரெடியா? நம்ம எப்படியா அன்னைக்கு ஒரு நாள் எடுத்தது
வாசனை வாங்க. ஆ பேசுங்க. வாங்க, நீங்க தான் பேசணும்.
மீட்டிங் நடத்துதுன்னு.
என்ன சொல்லணும் ஒரு பாயிண்ட் சொல்லணும் பேசுங்க.
செம்புநதி கல்வாய் நடக்கு பாருங்க. வெளியே இயற்கை அழகாக பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குன்னு.
வணக்கம். நாங்கள் வந்து பாவூர் சத்திரம் வேன் டிரைவர்கள் எல்லாம் இன்றைக்கி ஃப்ரெண்ட்ஸு எல்லாமே தோரணமலைக்கு வந்திருக்கோம். இங்கே நாங்கள் ஏற்கனவே நாங்கள் முன்னாலே நீங்கள் எவ்வளோ நாளாக வந்துருக்கீங்களா அப்படின்னு சொல்லுங்கள். ஆமாம், உங்களுக்கு உள்ள இதை சொல்லுங்கள், நல்ல நல்லதாக சொல்லுங்கள். அடுத்தால எல்லாரும் தோரணமலைக்கு வாங்க.
நான் பேசலாமே.
தோரணமலை முருகனை வந்து
நான் பேசுறேன்.
எல்லாரும் கல் அர்ச்சனை நடக்கும்னு சொல்லி.
என்ன
உங்களுக்கு ஒரு மைக்கேஜ் கொடுத்துருவாரு.
ஆமாம், இவங்களும் நிற்பாங்க.
வீடியோ அனுப்பி வச்சிரும்.
லேப் பெரிய பெரிய ஆளை பார்த்துக்கிட்டு
மாடி மூஞ்சி பார்த்தா இல்ல.
அதான் டிரைவர் நிறையா இருக்காங்க. வாங்க அதுதான் கேட்டே
என்ன
கீழே இருந்து நல்லா எடுக்கப்ப மேலே எடுக்க.
இருங்க. நாங்கள் சென்டரில் நிற்கும் போது கரெக்டாக இருக்கும்.
எல்லாரும் கலக்கு.
நான் பின்னாடி நிற்கிறேன், வீடு எடுக்க தெரியாது அப்படின்னா நம்ம பாக்கெட் கிடையாது.
நீ பாக்கெட்டில் வச்சுக்கப்பா. இந்த கொண்டாந்து உள்ள வச்சுடுவோம்.
வணக்கம். நாங்கள் பாவூர் சத்திரம் வேன்
அவ்வளோதான வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கோம்.
அப்படியா?
ஸ்டாண்ட்லேருந்து வரோம். ஃப்ரெண்ட்ஸாக வந்தோம் கோயிலுக்கு.
பைக் ஆமாம், கோயில்
வாரோம், ஃப்ரெண்ட்ஸாக வந்தோம். தோரணமலை முருகன் கோயிலுக்கு.
தோரணமலை முருகன் கோயிலுக்கு.
தோரணமலை முருகன் கோயிலுக்கு ஃப்ரெண்ட்ஸாக வந்தோம்.
ஆமாம்.
இப்படி வெண்ணிமலன்றது.
ஆமாம் ஆமாம்.
ஆஹா ஆ
நீங்கள் இந்த பிள்ளை இறங்கினுங்க.
அதான் கீழே இறங்கிட்டேன்.
யாருக்குனே ஹைட்டு கீழே இறங்கினுங்க.
ஆ கீழே இறங்குங்க.
கண்ணே போல.
ஏங்க எங்க முருகன் கோயிலுக்கு வாங்க, கல்யாணம் முடியாதவங்க
அப்படி சொல்லண்டாம். அதான் காப்பீடு. அதான் அவன் என்ன பெரிய
வணக்கம். நாங்கள் பாவூர் சத்திரம் வேன் ஸ்டாண்ட்லேருந்து வரோம். கோயிலுக்கு வந்தோம். அடிக்கடி நாங்கள் முருகன் கோயிலுக்கு வழிபாடு தான் உண்டு.
அப்படியே சொல்லுவேன். நாங்கள் காப்பீடு யூடியூப் சேனல் விளம்பரம் கொடுக்க போகிறோம்.
தோரணமலை முருகனால நல்லபடியாக
எல்லாமே எடுக்குதுன்ற.
அவ்வளோதானே? இப்படி குத்திக்கணும் இல்லை, காமெடி பண்ணிட்டு இருக்காதியா பின்ன இருந்து. ஓகே, என்ன ஆரம்பிக்கலாமா? வணக்கம் போடுங்க. எல்லாரும் போடுங்கண்ணே.
இது தலை மட்டும் தான்.
வணக்கம் சொல்லுமே, எல்லாரும் போடுங்க.
ஆ
இல்லை, ஒரு நிமிஷம்.
ஆ
கலக்க நிற்கணுமோ?
ஆமாம், ஆ நல்லா
என்ன பின்னாடி மாதிரியா இருக்கு இல்லையா?
கலக்க அப்புறம் தான்.
இப்படி எடுத்தது எல்லாரும் கவர் ஆகுது. ஏன்னா கொஞ்சம் தரத்தை நீங்களும் கொஞ்சம் கலக்கணுங்க, தலை தெரிய முடியுது. மேலே மேலே கொஞ்சம் மேலே போங்க, கலக்க.
நீங்க ஒரு ஸ்டெப் சரிதா?
ஆ ஆ சூப்பர். ஆ வணக்கம்.
ஆரம்பிக்கலாமா?
ஆ வணக்கம், எல்லாரும் வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
நாங்கள் பாவூர் சத்திரம் எங்கள் ஃப்ரெண்ட்ஸாக நாங்கள் தோரணமலை முருகன் கோயிலுக்கு வந்தோம். தோரணமலை முருகன் கோயிலுக்கு நாங்கள் அடிக்கடி வரது உண்டு. தோரணமலை முருகன் கோயிலுக்கு வரதுனால எங்களுக்கு நிறையா வாழ்க்கையில் முன்னேற்றங்கள் நிறைய. இப்போ டிரைவராக இருந்தோம். இப்போ நல்லா வண்டி, சொந்த வண்டி வாங்கி நல்லபடியாக முருகன் நல்லா நல்லபடியாக இருக்கும். நன்றி. எல்லாரும் அதனால தோரணமலை முருகன் கோயிலுக்கு வாங்க. உங்கள் வாழ்க்கையிலையும் கண்டிப்பாக மாற்றங்கள் இருக்கும்.
மாற்றங்கள் இருக்கும்.
நன்றி, வணக்கம்.
தோரணமலை முருகன் அருள் எல்லாருக்கும் கிடைக்கும்.
வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு,
அரோகரா அரோகரா
அரோகரா
தோரணமலை முருகனுக்கு.
அரோகரா.
அரோகரா.
ரைட்.
அவர்கிட்ட கொடுங்க.
கேட்டேன்.
கேட்டு
இன்னொன்று யாரும் தோரணம் முன்னால் வந்திருக்காரு.
கேட்டு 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 பேச.
ஆமாம், தோரணமலை முருகன் வந்து இது வந்து முருகன் கோயில் வந்து நிறையா இருக்கும்.
ஹாய்
ஆனால்
சரி ஆமா.
ஆ சரி, போயிட்டேன், போயிட்டுருங்க போயிட்டுருங்க.
இதோட சிறப்பு என்னென்னா தேரையர் சித்தர் அகஸ்தியர் வழிபட்டாலும் அதனால ஒரு முறையாவது வந்து
நம்ம ஆளப்புறம் மாத்தி
ஆமாம்
ஆ
மாத்தி போயிட்டு வந்திருக்க அவனா பண்ணி விடுவோம்.
ஆமாம்.
ஆசையில் தான் போயிடாது.
உங்க எல்லாம் பைக்கை போட்டு
இது சேர்ந்து
நம்ம மாவட்டத்திலேருந்து ஆரம்பிக்க அப்படி.
ஏன் வரேன். இது இது வேறு காப்பிட்டு
தென்காசி மாவட்டத்துலேருந்து
ஏழை பக்கம் எடுத்து கொடுக்கலாமா?
தென்காசி மாவட்டம் பிரசித்தி பெற்ற அப்படி போட அப்படி.
நின்னுங்க நின்று தள்ளி நின்னுங்க. கவர் ஆகுதா? ஏன்னா இவங்கெல்லாம் தெரியுதா?
குரு ஹாய்
ஆமாம், எல்லாரும் நிற்கணும்ல.
ஆ
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்.
கலக்க நின்னுங்க, அப்பதான் தெரியும்.
நினைச்சு நின்னுங்க.
ஆ வணக்கம்.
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 எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் தென்காசி மாவட்டம் பாவூர்சத்திரம் வேன் ஸ்டாண்ட்லேருந்து எல்லாரும் இன்றைக்கி தோரணமலை முருகன் கோயிலுக்கு சாமி தரிசனம் பண்ணதுக்கு வந்திருக்கோம்.
முருகன்
இந்த கோயில் வந்து நம்ம திருச்செந்தூருக்கு நாங்கள் எத்தனையோ முறை ஆஃபர் போயிருக்கோம். அங்கே இருக்க கூட்டத்துக்கு மத்தியில் இங்கே முருகனை வந்து எளிமையான முறையில் நம்ம சந்திக்கலாம். 1008 படி ஏறி வந்தீங்கன்னா முருகனை தரிசனம், 1200 படி ஏறி வந்தீங்கன்னா முருகனை வந்து மிக எளிமையான முறையில் தரிசிக்கலாம்.
200.
வேறு
இது வந்து தேரையர் சித்தர் வழிபட்ட புண்ணிய ஸ்தலமான முருகன் கோயில் தான் மேலே மலையில் இருக்குது. வந்துட்டு போகிற பக்தர்களுக்கு அங்கங்கே குடி தண்ணீர் வச்சுருக்காங்க, இளைப்பாறுறதுக்கு மண்டபமாக வச்சுருக்காங்க, சுற்றி படிக்கட்டு எல்லாம் நீட்டாக பண்ணி வச்சுருக்கறனால அனைத்து மக்களும் வந்து முருகனை வழிபடுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
நன்றி.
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 நன்றி, வணக்கம்.
சூப்பர்.
ரைட்.
யூடியூப் பற்றி ஒன்றும் சொல்லலையா?
தண்ணி ஏ வேண்டாம், நான் சொன்னோம்ல.
ஆமாம்.
நான் ஏன் பிடுங்க?
இந்த வீடியோவை எனக்கு அனுப்பிடும்.
நினைச்சாருன்னா என்ன ஒரே நாளையில ஒரு வீடியோ போடுறதுன்னா ஒரு 50 லட்சம் பேர் பார்க்கறதுன்னா 10 லட்சம் பேர் நம்மளை ஃபாலோ பண்ணிட்டாங்கன்னா முடிஞ்சிடும். சொல்லி தான் இன்னைக்கு அப்படிலாம்
தண்ணீர் பற்றி நாங்கள் சொல்லியிருக்காருல, தண்ணீர் பற்றிலாம் சொல்லியிருக்காருல.
சொல்லுவாங்க. நான் என்னை பற்றி வீடியோ போட்டோம்னா நம்ம அது
இல்லை, தண்ணீர் குடி தண்ணீர் வச்சிருக்கலாம் சொல்லியிருக்காரு.
நல்லா இருக்கு.
ஏதாவது சொல்லிடுவோம்.
நம்ம வந்து தொழில்
ஆமாம், நின்று வரேன்.
கரெக்டான சொல்லப்படும்.
ஆ வீடியோ எடுக்க தான் ஓடுறேன். நீங்கள் ஏன் மணி நேரம் கடற்கரைன்னு ஓடுறது.
ஆ சரி ரைட்டு. இருங்க, ஆவேசப்படாதீங்க. இன்னைக்கு என்னெல்லாம் நம்ம வாழ்க்கையில போட்டி இருக்கு.
ஆ
தரம் சார் யூடியூப் வரேன், எல்லாரும் ஸ்டேட்டஸ் வைக்கும்.
லைக் போடுங்க பாஸ்.
ஆ மேலே போங்க.
ஆ நீங்களும் போயிட்டு
நீங்கள் கமெண்ட் பண்ணால் போதுமா?
கிளம்பு.
தம்பி அண்ணா தென்காசி மாவட்டத்தில் இருக்கு. அண்ணே என்னண்ணே லேட் பண்ணிட்டியே? காலைல உறங்க ரெஸ்ட் போடலையாண்ணே? லாங் டிரைவ் போயிருப்பீங்களாண்ணே? ரோஸ் ஓட்டம் எங்கள் தான் நாங்கள் கோவா போனோம்.
அப்படியா? நம்ம ஒரு முருகாங்கணும்.
தென்காசி மாவட்டம் கடையத்தில், கடையம் பக்கத்தில் தோரணமலை தென்காசி மாவட்டம் பக்கத்தில் இருக்குது.
லைவ் தானே ஓடுது.
இவ்வளோ நேரம் கீழே எடுக்கலாம் சொல்லவே இல்லை. எடுக்கணும், கீழே எடுக்கலாம்.
அதான் சில நேரம் அந்த டைமிங் மாறும், பிரச்சனை வரும்னு தெரியும். அது என்னாச்சு மேலே இடிச்சிட்டோ செல்லு பிடிச்சிக்கிட்டீங்களோ? சே, நீங்கள் எந்த ஊரில் இருக்கீங்க ப்ரோ?
என்ன கேட்டி?
சரவணன் எந்த ஊரில் இருக்க? ஒன்றும் இல்லையா? நாளைக்கு கண்டென்ட்டே காணோம்.
சூப்பராக வந்திருக்கு.
இந்த வணக்கத்தை அதில் போட்டு அந்த
அது ஒரு பாயிண்ட், இது ஒரு பாயிண்ட்.
இல்லை, அது ஒரு நாளைக்கு
அதான் இந்த மாதிரி அடுத்ததுல யாரும் இல்லை.
வந்துடும் சார், வந்துடும் சார்.
நினைச்சேன்
ஹலோ அண்ணே, சரவணனே லைனில் இருக்கல? அப்படி என்ன இப்படி காலி பண்ணி போட்டியே காலையில்?
25 கிலோ அடுத்தாலும் ஆளுக்கு ஒன்று தூக்கு தான் மேலே வந்து போடுறோம்.
அது ஒரு வீடியோ போடுவோம்.
ம், கீழே வரும்போது
போயிட்டு போனேன்னு என்ன இல்லை, வீடியோ.
ஆ,
ஒரு நாலு
அடுத்த ஒரு பையன் தூக்கிட்டு போனோன்னு இருக்கான். டோமோ நம்பர் போட்டதை. சரி, இப்போ ஐப்பசி 1 சபரிமலை போமா? அப்போ இனோவா இருக்கு நம்மகிட்ட. கார் இருக்கே தெரியாம போச்சு.
ட்ரெயினில் போய் இறங்கிடலாம் ஜங்கனூர்ல.
சரி, திருப்பி கூட்டிட்டு போனேன்.
திருப்பதி
ஐயப்பன் கோயில் போமா? ஐயப்பன் கோயில் போகலாம்.
சபரிமலை போறீங்க?
அதான் போமான்னு கேட்டேன்.
திருப்பதியும் போகலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆபர் போன சட்டம் இதுக்குன்னு தனியா போயிட்டு வரணும்.
திருப்பதி
ஆ ஆ
திருப்பதியே போயிட்டு தான் இருக்கு. நீங்கள் திருப்பதி கெட்டியாக தான் போயிட்டு வந்துட்டார்ல ஃபேமிலி.
சபரிமலை போகணுமா?
ஆ போட்டு டக்குனு ப்ரோக்ராத்தை பண்ணோம்.
ஓ
விரதம் இருக்கணும் ஒரு வாரம்.
ஆமாம், ஒரு வாரமா?
இது ஏற்கனவே இன்ஸ்டாகிராம் போடணும்.
ம்.
15 நாளாச்சும் இருக்கணும் வரோம்.
ஒரு வாரமா?
ஆஹா, நாங்கள் ஒரு வாரம்
இன்ஸ்டாகிராமில் வந்து ஒரு போடலாம் யூடியூப்ல.
ஏன் 7 நாள் தான் போதும். ஒரு வாரம் இருக்குது. இங்கே கை கால்லாம் நடுங்கும்.
சரி, ஆல்பத்தூர் போய் 15 நாள் தான் இருக்கலாம், தப்பு கிடையாது. நாள் இல்லை. அது எப்போ உங்களுக்கு தரேன்.
கை கால்லாம் நடுங்கும் ஒரு வாரம் இருக்கனாலே.
நான் மாலை போட்டுருவேன். அதுக்கு
இதுல 5 நாள்லாம் என்ன செய்ய?
ஸோ பேசினா போதாது, சொல்லணும். நான் அங்கே வந்து மாலை போட்டுருவேன். எனக்கு தான் கார்த்திக் இல்லை மாலை போடுவோம். கார்த்திக் ஒன்று மாலை போட்டுருவேன். கார்த்திக் ஒன்று போவாங்க.
காசே ஒன்றும் ஆபத்துக்கு நாலு.
இன்னும் அடுத்த வாரம் ஐப்பசி 1.
ஆ
பிறகு பேசிட்டு அப்படியே விட்டுறக்கூடாது.
தீபாவளி ஒட்டி வருது, அதனால அதுக்கு அடுத்தால பார்ப்போம்.
இல்ல இல்ல, தீபாவளி மறுநாள் தீபாவளி.
அதனால அதுக்கு அடுத்தால பார்ப்போம்.
அடுத்து கார்த்திகை 1, அப்புறம் கூட்டமாக இருக்கும்.
அதாவது
என்ன எல்லாம் அங்கே போவோம், திருப்பதி என்ன போவோம்.
தீபாவளி 2ஆம் தேதி.
ம். மனுஷனை மூட்டை தூக்கி
என்ன
ஆமா, இதை கொண்டு மேல கொண்டு 10 வச்சுட்டு வர மேல வந்து இது இது கூட இருந்தியா?
முருகா
இது பழையபடியே கட்டணும்.
தேரையர் மண்டபம். வரவங்க கோயிலுக்கு வரவங்களுக்கு வழிநடுக மண்டபம் கட்டி விட்ருக்காங்க.
ஒரு அடி அடிச்சா நம்ம 10 அடி அடிச்சா நம்ம ஒரு அடியா அடிக்கணும் அந்த மாதிரி இருக்கு.
வெயிலில் இளப்பாறை.
ஆனா பையனே பறந்து வராரு.
நான் இதை விட வேகமாக போவேன்.
ஓவர்டேக் பண்ணணும் கேட்டியா?
மேலமும் ஓவர்டேக் பண்ண முடியல.
அவங்க நாலு
அவங்களுக்கு பழக்கம்.
காலைல 1500 ரூபா தட்டிட்டு தான் போவாங்க.
அவங்க வந்து பெட்ரோல் போட ரூபாய் பார்த்துடலாம் ஒரு டைம்.
அண்ணே சரவணனே, எந்த ஊர்லண்ணே இருக்கீங்க? லைக்கு போடுங்கண்ணே.
ஒரு 2 நாள் சங்கடமா இருக்குங்க, ரொம்ப சங்கடம். அதுக்கடுத்து ஆனா கரெக்டா அரை மணி நேரத்துல
2 நாள்லாம் கிடையாது, ஒரு வாரம் பின்னிடும்.
அப்படிலாம் கிடையாது.
ஆ
சங்கடமா இருக்கும். ரெண்டாவது நாள் கை கால் வலிக்கும். மூணாவது நாள் கை கால் வலிக்காது, உடம்பு வலிக்காது.
அப்போதான் ஒரு அரை மணி நேரமாச்சும் போதும்.
வரைக்கும் லைவ் வந்துடும்.
வழியிட தண்ணி குடிநீர் வச்சுருக்காங்க. பிடிச்சாலா பிடிச்சாலா.
என்ன படிச்சிருக்க, என்ன வேலை?
விறுவிறுன்னு ஓட்டாங்களே. ரொம்ப பேர நக்கீரர் மண்டபம்.
அது அந்த காலத்திலேயே அதை தடையை கலட்டி எடுத்தாங்களாம். அப்படிதான் அந்த
கொஞ்ச நேரம் தான்.
நான் பறந்துடுவேன் விறுவிறுன்னு. பின்னால் வந்துடுவீங்களா? ஆ, விறுவிறுன்னு போகிற பின்னால் வந்துடுவீங்களா?
ஆ
ம்.
நாங்கள் வந்துட்டோம். நீர் எவ்வளோமா பெரியது.
அதான் கேட்கேன்.
ஆளே இல்லை வீடியோ.
போட்டு
அதுதான் அப்புறம் வீடியோ இருக்கு. ஆள் இருந்தா இருக்கு காணாம.
ஆனால் இப்படி போகும்போது தொடர இருக்கும்.
தொடா வலிக்கும்.
பம்மிட்டு சைடுல வருது.
ஓடியா ஓடியாங்க போவோம்.
எனக்கு இவங்க ஆசாரி வந்து இன்னைக்கு மட்டும் அங்கே வந்து போகணும்னு சொல்லுவாங்க.
பல படத்தில் எடுத்திருப்பாங்க. ஸ்டார்டிங் அருணகிரிநாதர் மண்டபம்.
முருகர் தான் நிறைய படத்தில் வந்துடும். மண்டபம் இல்லாமல் மலையை மட்டும் இருக்கிற மாதிரி காட்சிகள். விநாயகர் கோயில். இன்னைக்கு விநாயகர்.